ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வருடவட்டி 12% எனும்போது 2.5 வருடத்தில் கிடைக்கும் தனிவட்டியானது அதே தொகைக்கு வருடவட்டி 10% எனும்போது 3.5 வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட ரூபாய் 20 குறைவு எனில் அந்த தொகை எவ்வளவு? இந்த கொஸ்டின் ஆப்ஷன் வச்சு தான் போடணும். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 400 தான் பிரின்சிபல் அமௌண்ட். 400 இன்ட்டு இப்போ செகண்ட் ஈக்குவேஷனில் என்ன இருக்குது அப்படின்னா 10% எனும்போது 3.5 வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட ரூபாய் குறைவு. 3.5 வருஷம் அப்படின்னா இதை வந்து ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கணும். 3 2 are 6, 6 plus 1 7/2 into இதுக்கான பர்சன்டேஜ் 10%, 10/100 மைனஸ் அதே தொகை தான் 400 இன்ட்டு இதை ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா 2 2 are 4, 4 plus 1 5/2. இதுக்கான பர்சன்டேஜ் 12. இப்போ 2 0க்கு 2 0 கேன்சல், இங்கேயும் 2 0க்கு 2 0 cancel. 1 2 is 2, 5 2 are 10, 1 2 is 2, 6 2 are 12. இப்போ பேலன்ஸ் இருக்கிறத மல்டிப்ளை பண்ணோன்னா 7 5 are 35, 35 plus 4 140 minus 5 6 are 30, 30 plus 4 3 4 are 12, 120. இப்போ 140லேருந்து 120யை மைனஸ் பண்ணால் பேலன்ஸ் 20, 20 குறைவாக இருக்குது. ரூபாய் 20 குறைவு எனில் அந்த தொகை எவ்வளவு அப்படின்னா 400.